அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு MAGIC டே டுவெல் டுவெல் பிரபஞ்ச வசிய நாள். அதாவது நமக்கு வாழ்க்கையில் நமக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அந்த விஷயங்களை நாளைக்கு நம்ம இந்த யூனிவர்ஸ் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டோன்னா ஈஸியாக நமக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நம்மளுடைய ஆசைகள் வந்து நடத்திக்கலாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வரக்கூடிய டுவெல் டுவெல் MAGIC டேக்கு பயங்கரமான ஒரு சக்திகள் இருக்குது. ஏன்னா இந்த வருஷத்துடைய கடைசி மேனிஃபெஸ்டேஷன் டே. நம்ம இந்த வருடம் ஃபுல்லாக நிறைய அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பார்த்துருக்கோம். நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, சிலருக்கு நடக்கலை. ஆனால் எப்பயுமே இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்ம பண்ணுறப்ப நம்ம முழு நம்பிக்கையோடு செஞ்சாதான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு பேப்பரில் எழுதுனா அதில் சும்மா வெறும் வெறும் வார்த்தைகள் தான். ஆத்மார்த்தமாக உள்ளேருந்து வந்தால் மட்டும்தான் அந்த விஷயங்களானது நமக்கு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை முழு நம்பிக்கையோட முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வந்து நிறைய டேலண்ட் இருந்தோ நல்ல ஒரு படிப்புகள் இதெல்லாம் இருந்தோம் வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் செட்டில் ஆகாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நல்லபடியாக வாழ்க்கையில் என்னென்னலாம் நம்ம அச்சீவ் பண்ணலாம், என்னெல்லாம் சாதிக்கலாம், நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொன்னோன்னா நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு மேஜிக்கை நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம பயன்படுத்திக்கணும். கெட்ட விஷயத்துக்கள், நமக்கு நடக்காத விஷயங்கள், நடக்கவே நடக்காது பாருங்கள் சில விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயத்துக்கெலாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. நமக்குன்னு தெரியும் சில விஷயங்கள், நமக்கு இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும், நம்முடைய வாழ்க்கை தரமானது நல்லபடியாக உயரும், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த நேரத்தில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு உயரத்தை எட்டலாம். அப்படிப்பட்ட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் என்னன்னு பார்த்துடலாம். நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே வந்து நேத்திக்கு ஒரு பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து இனி பார்க்கல, கண்டிப்பாக பார்க்காத தோழிகள் தோழர்கள் போயிட்டு அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் போய் பண்ணுங்கள். அதுவும் பிரியாணி டெக்னிக், அந்த லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலை வச்சு பண்ணக்கூடிய டெக்னிக் தான் சொல்லியிருக்கோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு டெக்னிக் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஒன் டூ ஒன் டூ, அதாவது ஒன்றுங்கிறது வந்து ஒரு சூரியனுக்கு உரியது, ரெண்டுங்கிறது சந்திரனுக்கு உரியது. இந்த ஒன்று ரெண்டு அந்த சேர்ந்தா மூணுங்கிறது வந்து நமக்கு குரு பகவானுடைய அந்த பிரகஸ்பதிக்கு உரிய ஒரு எண் நம்பர். அப்படி பார்க்க போனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் தேதிங்கிறது வியாழக்கிழமை குருவுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. அப்படி நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி சயின்டிஃபிக்காகவும் சரி எல்லாமே கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆகிறப்ப நமக்கு அதோட அந்த வேவ்லென்த் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காஸ்மிக் எனர்ஜியானது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம செய்ய போகின்ற இந்த டெக்னிக்கு நம்ம அதோட கனெக்ட் பண்ணி பண்ணுறப்ப நமக்கு நல்லா சக்ஸஸ் ஆகுங்க. இதற்கு சின்னதான ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க.
பூஜையில் இருக்கக்கூடிய மஞ்சள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் ஏதாவது மஞ்சள் இருந்தாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு மோதிர விரலில் அந்த மஞ்சளில் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே எழுதிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பேச்சுலராக இருக்கோமா, எங்ககிட்ட அது மாதிரி மஞ்சள்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோ கலரில் ஸ்கெட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்கெட்சு, பால் பாயிண்ட், அது மாதிரி எல்லோ கலரில் இருக்கக்கூடிய எந்த மார்க்கர் பேனா எதுவாக இருந்தாலும் அந்த எல்லோ கலர் இருக்க பேனால் நீங்கள் ஒன் டூ ஒன் டூன்னு எழுதிக்கோங்க. ஏன்னா இது வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த குருவினுடைய ஒரு அம்சத்தையும் சேர்த்து பண்ணுறப்ப நமக்கு குருவோட அனுகிரகமும் கிடச்சி கண்டிப்பாக நம்ம எழுதக்கூடிய அந்த விஷயங்களானது நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அதனால தான் அந்த மஞ்சளில் வச்சு அந்த மோதிர விரலில் வச்சு ஒன் டூ ஒன் டூன்னு சொல்லிட்டு எழுத சொல்கிறது. இது முடிச்சதுக்கப்புறமேட்டு நமக்கு நாளை நீங்கள் மூன்று உங்களுடைய விஷஸ் ஏதாவது உங்களுக்கு எது நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மூணு விஷஸ் வந்து ஒரு கோடு போடாத ஒரு பேப்பர், அந்த பேப்பர் வந்து கசங்கின பேப்பரு, டக்குன்னு கிழிச்சு பாதி கிழிஞ்சிருக்கும் அந்த பேப்பரில், அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல நீட்டான ஒரே ஒரு அந்த ஒன்று நோட்டாக இருக்கலாம், ஆனால் நமக்கு இது ஒரே ஒரு பேப்பர் மட்டும் போதும். ஏன்னா இந்த பேப்பரை நம்ம மடக்கி தான் வைக்க போகிறோம். சின்னதான ஒரு பேப்பர் கிடச்சா கூட போதும். ஏதாவது ஒரு மூணே மூணு ஆசைகள், ஒன்று ரெண்டு மூணு அப்படி மட்டும் போட்டுட்டு மூணு ஆசைகள் உங்களுக்கு வந்து இந்த விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நமக்கு எது வந்து நல்ல விஷயங்களோ அந்த விஷயங்களை அது வந்து நல்ல நோக்கத்துக்கு தான் பயன்படுத்தணும். திரும்பி திரும்பி சொல்கிறோம், ஏன்னா நம்ம யூனிவர்ஸோடு கனெக்ட் ஆகிறோம். அதனால் நமக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சால் தான் நமக்கும் நல்லது நடக்கும். அப்படி மூணு விஷயங்கள் உங்களுக்கு எந்த விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்ச மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில், அதாவது ஒரு வேலை ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, டெய்லி வேலைக்கு போகிறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, அப்படி சந்தோஷமான ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்கும், அது மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படி பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளில் நீங்கள் வந்து அது மாதிரி எழுதணும். நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம், கை நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு எளிமையான வார்த்தைகள் உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த வார்த்தைகளில் மூணே மூணு இது உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ உங்களுக்கு எழுதலாம், குடும்பத்துக்கு எழுதலாம், இல்லாட்டி உங்களுடைய அம்மாவுக்கு அப்பாவுக்கு நமக்கு யாருக்கு நம்மளுடைய சொந்தங்களோ அது உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி மூணு ஆசை, இல்லாட்டி உங்களுக்கே ஏதாவது மூணு ஆசைகள் இருந்ததுன்னா மூணு விஷஸ் மட்டும் எடுத்து எழு இது பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அதை நல்லா மடக்கி நல்லா ஆத்மார்த்தமாக நம்ம நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். இது எழுதக்கூடிய நேரம் முக்கியமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஏஎம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு பிஎம். அதாவது டுவெல் டுவெல் ஏஎம்னப்போ நீங்கள் அடுத்த நாள் நினச்சிக்க கூடாது. அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்று ஐம்பத்தொம்போது கிராஸ் ஆகிட்டாலே நமக்கு பன்னெண்டு மணின்னு கணக்காயிரும். அப்போ இன்று ராத்திரி வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி அதிகாலையில் வரக்கூடிய நேரமும் மதியானம் போல் வரக்கூடிய பன்னிரெண்டு பன்னிரெண்டு பிஎம்மும் இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு நீங்கள் அழகாக அந்த மூணு விஷஸ் மட்டும் எழுதிட்டு அதை அப்படியே மடக்கி ஒன்று சுவாமி ரூமில் வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு இப்போ பீரியட்ஸாக இருக்குது இது மாதிரி இருக்குன்னா நீங்கள் டக்குன்னு உங்களோட பீரோவிலோ அது மாதிரி எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ சுவாமி ரூமில் இருந்ததுன்னா நம்ம எப்பயுமே எப்படியுமே வந்து டெய்லி ஒரு ஊதுபத்தியாச்சும் காமிப்போம். அப்படி ஊதுபத்தி இது மாதிரிலாம் காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு நாள் அந்த சுவாமி ரூமில் அது அப்படியே இருக்கட்டும். பன்னெண்டு நாளைக்கு அப்புறமேட்டு நம்ம அதை எடுத்து, அதாவது கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நாலாம் தேதி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, செடி இருந்ததுன்னா அந்த செடிக்குள்ளே அந்த பேப்பரை குட்டி குட்டி பீஸாக கிழித்து நம்ம புதைச்சிடலாம். இல்லாட்டி ஒரு கேண்டில் வச்சு அந்த நெருப்பில் வச்சு இந்த பேப்பரை எரிச்சிட்டு அந்த அந்த சாம்பலை வந்து அப்படியே ஊதி விட்டுடலாம். அவ்வளோதான். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய ஆசைகள் விஷஸ் எல்லாமே நம்ம வந்து மெசேஜ் நம்ம கொடுத்துட்றோம். அப்போ கண்டிப்பாக அது மாதிரியான முறையில் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டி நம்ம என்ன எழுதுகிறோமோ என்ன விஷ் பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை மட்டுமே தாங்க மூலதனம். ரொம்ப எளிமையான டெக்னிக்கு. நம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போதும் நமக்கு, அவ்வளோதான். இந்த பேப்பரில் ரெடியாக கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த பன்னெண்டு பன்னெண்டுன்னு போட்டுக்கோங்க, ஒன் டூ த்ரீன்னு ஏற்கனவே எல்லாம் கூட போட்டுக்கலாம். அந்த விஷ் மட்டும் அந்த நேரத்தில் ஆத்மார்த்தமாக மைண்டில் அப்படியே அப்படியே நடக்கிற மாதிரி நினச்சி நீங்கள் அப்படி எழுதுறது மட்டும்தான் வேலை. அதனால் இந்த நேரத்தில் நிச்சயமாக எழுதுங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு டெக்னிக் கூட சொல்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதற்கும் தேவை வந்து நமக்கு வந்து ஒரு சின்னதான ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் தான். இதற்கு வந்து கோடு போடாத பேப்பர் தான் நமக்கு தேவை. கசங்கி கிழிஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த பேப்பரில் உங்களுடைய பன்னிரெண்டு ஆசைகள், ஏன்னா நமக்கு சிலருக்கு வந்து ஒரு சிலருக்கு ஒரு ஆசை இருக்கும், ரெண்டு ஆசை இருக்கும், மூணு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு நம்ம குடும்பத்துக்காக, இப்போ ஒரு லேடிஸ்னால் குடும்பத்துக்காக நமக்கு எழுதுவோம், கணவனுக்கு எழுதுவோம், குழந்தைகளுக்கு எழுதுவோம், குழந்தைங்க படிப்புக்கு எழுதுவோம், சொந்த வீடு கட்டணும்னு நினச்சிட்டு அப்படியே ஒரு குடும்ப தலைவினா நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் பார்ப்போம், மொத்தமே பார்ப்போம். நம்முடைய அம்மா அப்பா அப்படி நம்ம சொந்தக்காரவங்க அப்படி நம்ம மனசுக்குள்ளே என்னென்ன நம்ம நீங்கள் நென நமக்கு வந்து நடக்கணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு ஆசை இருக்கோ அது மாதிரியான எல்லா விஷயங்களும் மொத்தமான ஒரு பன்னிரெண்டு விஷயங்கள் எடுத்துக்கோங்க. பன்னிரெண்டு விஷயங்களுமே நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், நமக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கணும். அதாவது இயற்கைக்கு மாறான விஷயங்களை எழுதவே கூடாது எப்பயுமே. அதனால் பன்னிரெண்டு ஆசைகள் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த வேர்டிங்ஸ் ஒவ்வொரு சின்ன சின்ன வாக்கியமாக நம்ம எழுதிட்டு இதே மாதிரி இந்த பேப்பரில் இதுக்கு மேலே வந்து இதுக்கு வந்து என்ன ஸ்கெட்சு உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஸ்கெட்ச் எழுதலாம், பால் பாயிண்ட்டு, மார்க்கர் பேனா, அது மாதிரியான எது வேணாலும் எழுதிக்கலாம், கிளிட்டர் பென் எது வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கு வந்து நமக்கு ப்ளூ இல்லாட்டி க்ரீன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து பண தேவைகள் வேணும், நமக்கு வந்து இந்த பணம் வந்தால் குடும்பத்தில் நல்லாயிருக்கும், வருமானம் பெருகணும் அப்படிங்கிறவங்க வந்து க்ரீன் கலரில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ப்ளூ தாராளமாக, ப்ளூ இல்லாட்டி க்ரீன் இந்த ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கருப்பு மட்டும் தயவு செஞ்சு உபயோகப்படுத்தக்கூடாது, அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி பன்னிரெண்டு ஆசைகள் நம்ம எழுதி வச்சுக்கணுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு இதே மாதிரி இந்த ஏ ஃபோர் சைஸில் எழுதிட்டு அதை வந்து அப்படியே வந்து நம்ம நாலாக மடக்கிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பருக்கு உள்ளே ஒரே ஒரு பிரியாணி இலையும் வச்சு அப்படியே மூடி அந்த பேப்பர் நாலாக மடக்கி அப்படியே எடுத்து உங்களுடைய டேபிள் ட்ராவில், சுவாமி ரூம்லலாம் வைக்க தேவையில்லை, டேபிள் ட்ராவில், உங்கள் ஹேண்ட்பேக்கில், உங்கள் கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல, பீரோவில், அது மாதிரி எந்த இடத்துல பத்திரமா இருக்குமோ அந்த இடத்துல இது மாதிரி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். எப்போ நீங்கள் எழுதின ஒவ்வொரு விஷயத்தான் நமக்கு நடந்து முடியுதோ, நடந்து முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த பேப்பரையும் அந்த பிரியாணி இலையும் எடுத்துட்டு ஒன்று மண்ணுக்குள்ளே அடியில் புதைச்சி வச்சிடலாம், இல்லாட்டி வந்து இந்த ஒரு நம்ம ஒரு கேண்டில் நெருப்பில் மட்டும் வச்சுட்டு அதை பொசுக்கிட்டு அதோடைய சாம்பலை வந்து நம்ம அப்படியே செடிக்கிட்ட அப்படி ஊதி தள்ளிடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டெக்னிக். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயங்களானது இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய அந்த டெக்னிக்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமே நம்ம எழுத ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம எழுதுகிறப்ப அந்த விஷயங்களானது நம்முடைய மூளை இருக்குது பார்த்திங்கன்னா பிரெயினில் வந்து படிஞ்சு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பதிய ஆரம்பிச்சிடும். பதிய ஆரம்பிச்சோம்னா நம்முடைய உள் உணர்வுகளுக்குள்ளே நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரமாக நடத்தி கொடுக்கறதுக்கான ஒரு உந்துதலானது நமக்கு அந்த மூளைக்கானது இந்த ஆர்டரானது ஆட்டோமேட்டிக்காக போகுமா. இது சயின்டிஃபிக்காக நமக்கு ப்ரூவான ஒரு விஷயம். அதனால தான் இது மாதிரியான ஆசைகள் எண்ணங்கள்லாம் நம்மளை வந்து ஒரு பேப்பர் எடுத்து எழுத சொல்லுவாங்க. இது மாதிரி எழுத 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 விஷயங்கள் அந்த எண்ணங்கள் எல்லாமே செயலாக மாற ஆரம்பிக்கும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் எழுதுங்க. கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடிய அந்த ஒரு MAGIC டே பிரபஞ்சத்துடைய வசியனால் யூனிவர்ஸோட ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகி நம்மளுடைய அந்த கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக நம்பிக்கையோடு இந்த ரெண்டு டெக்னிக் மெத்தடை எழுதுங்க. நம்முடைய பழைய அந்த நேற்றுக்கு போட்ட பதிவு அந்த பிரியாணி டெக்னிக் அந்த லீஃபோட டெக்னிக்கே நீங்கள் பாருங்கள். எது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது எழுத முடியுதோ அந்த விஷயத்தை நீங்கள் எழுதுங்க. அற்புதமான இந்த ரெண்டு நேரத்தையும் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.